கடந்த காலங்களில் மக்கள் தங்களின் குறைகளைச் சொல்ல அரசியல் தலைவர்கள், அதிகாரிகளின் வீடு மற்றும் அலுவலகங்களில் பல மணி நேரம் காத்திருந்து தங்களின் குறைகளை மனுவாக எழுதித் தர வேண்டும். ஆனால் நாம் தற்போது டிஜிட்டல் உலகில் வாழ்ந்து வருவதால் நமது செயல்பாடுகளும் மாறிப்போய் உள்ளது. அதன்படி திருப்பூர் மாநகராட்சி முன்னதாக இணையதளம் மூலம் மக்களின் குறைகளை கேட்கும் ஆன்லைன் புகார் பக்கத்தை செயல்படுத்தி வருகிறது. இதைத் தொடர்ந்து தற்போது மக்களின் குறைகளை தீர்க்கும் நோக்கில் நம்ம திருப்பூர் என்ற புதிய மொபைல் செயலியை அறிமுகம் செய்துள்ளது. இதனை திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். ஆண்ட்ராய்டு மற்றும் ஐ ஓ எஸ் என இரு பயனாளர்களுக்கும் ஏற்ற வகையில் இந்த செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சுகாதாரம், குடிநீர் பிரச்சினை, சாக்கடை பிரச்சினை உள்ளிட்ட எந்தவிதமான புகார்களையும் இந்த செயலியில் புகைப்படத்துடன் தங்களது புகார்களை பொதுமக்கள் தெரிவிக்கலாம். அந்த புகாரின் மீது எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்தும், புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கும் அதிகாரியின் பெயர், அவரின் மொபைலில் உட்பட அனைத்து விவரங்களும் இந்த செயலியில் புகார்தாரருக்கு தெரிவிக்கப்படும். புகார் சரி செய்யப்பட்ட பின்னர் சரி செய்யப்பட்டது தொடர்பான அனைத்து விவரங்களும் புகார்தாரரின் மொபைல் எண்ணிற்கு மெசேஜ் மூலமாக அனுப்பப்படும். இந்த செயலி மூலம் பொதுமக்கள் எளிதாக மாநகராட்சியின் செயல் திட்டங்கள் முதற்கொண்டு அனைத்து விதமான பணிகள், புகார்களுக்கு எளிதில் தீர்வுகளை பெற முடியும்.